வைத்தியர் அர்ஜுனா கைது விவகாரம் காப்பாற்றியது நாங்கள், யாழ் பிராந்திய மனித உரிமை ஆணைக்குழு தலைவர் கனகராஜ் தெரிவிப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்ய தீர்மானம். தமிழ் பொது வேட்பாளர் தமிழ் மக்களின் வாக்குகளுக்கு கிடைத்த அங்கீகாரம், ரா துரைரட்னம் கருத்து. தேர்தலுக்கு பணம் கொடுக்க திறைசேரி தயார், அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவிப்பு. குச்சவெளி இலந்தைக்குளம் மீள்குடியேற்ற கிராமத்திற்கு MS Taufiq கள விஜயம். சிறுபான்மை கட்சி தலைவர்களை சந்தித்த கிழக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமான். வவுனியாவில் இடம்பெற்ற தமிழ் தேசிய வீரர்களின் 41ஆம் ஆண்டு நினைவு தினம். சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல், 10க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்தில். யாழில் பலரை இலக்கு வைத்து பண மோசடி, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. போலீஸ் மாதிபரின் சிக்கல் நிலைக்கு ரணிலே காரணம், அனுர தரப்பு குற்றச்சாட்டு. யாழ் பல்கலையில் நினைவு கூறப்பட்ட விக்ரமபாகு கருணாரத்னவின் நினைவு தினமும் கருப்பு ஜூலையும். சுமந்திரன் நம்பி பயணித்த வாகனம் விபத்து.
தொடர்வது விரிவான செய்திகள். சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சருக்கு ஆதரவாக சாவச்சேரி மக்களால் போராட்டம் முன்னெடுக்கப்பட இருந்த முதல் நாள் வைத்தியர் அர்ச்சுனாவை கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்திருந்ததாகவும் அதனை நாமே தலையிட்டு நிறுத்தியதாக யாழ் பிராந்திய மனித உரிமை ஆணைக்குழுவின் தலைவர் கனகராஜ் தெரிவித்துள்ளார். எமது ஊடகத்தில் இடம்பெற்ற அரசியல் நேர்காணல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
அர்ச்சுனா தாக்கப்பட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டை பொது வழியில் முன்வைத்தார். தான் சக வைத்தியர் ஒருவரான். அதே போன்று தனக்கான மின்சாரம் இடைநிறுத்தப்பட்டதாக, சாப்பாடு இடைநிறுத்தப்பட்டதாக போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அது தொடர்பிலான விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றதா?
அதாவது தாக்கப்பட்டமை தொடர்பிலான எந்த ஒரு எழுத்து மூலம் முறைப்பாடும் அவரால்
ஆனால் ஒரு வீடியோ காட்சியில் அவர் தாக்கப்படுவதற்கு ஒப்பான வீடியோ காட்சி அவர் சமூகத்தில்
அந்த வீடியோ காட்சின்னு வந்து, ஆனால் அவர் தன்னுடைய முறைப்பாட்டினை ஒரு தனிநபர் முறைப்பாடு ஒரு ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலமாக என்னிடம் இதுவரைக்கும் சமர்ப்பிக்கப்படவில்லை.
முன்வைக்கவில்லை. அன்று அவர் கூறிய விடயங்களிலும் இந்த விடயங்கள் உள்ளடக்கப்படவில்லை.
அவர் தன்னுடைய நிர்வாக விடயங்கள், இவ்வாறான விடயங்கள் அதுக்குள்ள அவர் சொல்லப்பட்டிருந்த விடயங்கள், அதாவது வைத்தியசாலையில் அன்றைக்கு நடந்த சம்பவங்கள் தொடர்பாக அவர் ஒரு பொதுவான பார்வையில் சொல்லிக்கொண்டு வந்தார். ஆனால் ஒரு முறைப்பாட்டாளருக்குரிய பொறுப்பு தனக்கு ஏற்பட்ட மனித உரிமை மீறலை ஒரு தீர்வு நிறுவனத்தின் எழுத்து மூலமாக அவர் முன்வைக்கிற பொழுதுதான் அது ஒரு முறையான ஒரு முறைப்பாட்டொன்றை அவர் முன்வைத்திருந்தால் நாங்கள் போலீஸ் தரப்பிடமிருந்து விளக்கங்கள் கோரியிருப்போம்.
சரியான முறையில் அது முன்வைக்கப்படவில்லை. பொருத்தமான முறையில்
இருந்தாலும் அவர் கைது செய்யப்படுவதான ஒரு தகவல்கள் வெளிவருகின்ற பொழுது ஆணைக்கு அவருக்கு தெரியாது, அந்த விடயம் அவருக்கு தெரியாது. அங்கிருந்து சில மீடியா அல்லது அவர்களுக்கு தெரியும். நான் தலையிட்டேன். நான் இரவு 10-11 மணி வரைக்கும் நான் யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபருடன் கலந்துரையாடி இது ஒரு நிர்வாக பிரச்சனை, அப்படி கைது செய்யப்படுவதற்கான நடவடிக்கை இடம்பெறுவதாக ஆணைக்குழுக்கு தொடர்ச்சியாக இரவு வந்த தொலைபேசியின் பிரகாரம் நான் தலையிட்டேன்.
தொலைபேசி
தலையிட்டு நான் டிஏ நான் என்னுடைய களம்புக்கும் அதை தெரிவித்துட்டு அவருடைய அறிவித்தல் அமைவாக யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபருக்கு மிக தெளிவாக சொன்னோம், இது ஒரு அலுவலக கடமையை நிறைவேற்றுகின்ற நேரம் அல்ல.
நிர்வாகம்
மற்றது அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய விடயங்களை வந்து போலீசார் தீர்த்து வைக்கிறதுக்கு முயற்சிப்பது ஒரு பிரச்சனைக்குரிய விடயம். ஒருவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டால் அவர் இடமாற்றத்துக்குரிய விண்ணப்பம் மீள் விண்ணப்பம் செய்வதற்கு அல்லது அதை அதுக்கு மேன்முறை செய்வதற்கு அவருக்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது. இவ்வாறான விடயங்களில் போலீசார் இந்த விடயத்தில் தலையிடக்கூடாது என்பதை தெளிவுபடுத்திய பிறகு அன்றைய தினம் போலீசார் அங்கிருந்து வெளியேறினார்கள். அந்த அதாவது இது வந்து எப்பன்னு சொன்னால் போராட்டத்துக்கு முதல் நாள், அதாவது ஏழாம் திகதி இரவு நான் என்னுடைய தலையீட்டில் தான்.
அன்று இரவு ஞாயிற்றுக்கிழமை இரவு
கைது என்பது மனித உரிமை, அப்போ அதில் மனித உரிமை ஆணைக்குழு நிச்சயமாக தலையிடும்.
செயற்பட்டது.
ரைட். அப்போ நிர்வாக ரீதியாக இருக்கிற பிரச்சனைகள் தொடர்பில் வந்து பொதுச்சேவை ஆணைக்குழு தான் இதில்.
ஆனால் அவர் தாக்கப்பட்டது என்பதனை தொடர்ச்சியாக பல வீடியோக்களில் கூறி
ஆனால் எங்களுக்கு அவர் எந்த விதத்தில் எந்த ஒரு இடத்துலையும் எழுத்து மூலமான ஒரு முறைப்பாட்டை தர இல்லை. அவர் போலீசாரில் முறைப்பாடு செய்திருந்தால் முறைப்பாட்டு இலக்கம் ஒன்று எங்களுக்கு கட்டாயம் போலீசாரில் செய்யப்பட்டிருக்கும். அதாவது சிஐபின்னு சொல்லுவோம், சிஐ கூடுதலாக சிஐபி ஒரு இலக்கம் தந்திருப்பாங்க.
முறைப்பாட்டு பிரதி வந்து
அப்போ அந்த அந்த இலக்கத்தின் பிரகாரம் தான் நாங்கள் முறைப்பாடை செய்வோம். அப்போ அவர் இதுவரை பொதுவெளியில் கூட அந்த போலீசாரத்தில் முறைப்பாடு செய்த அந்த முறைப்பாட்டினுடைய அந்த அக்னாலஜ்மெண்ட் சொல்லுவோம், அந்த அந்த ரிசிப்ட் பிரதியே கூட அவர் இது வரைக்கும் செய்ய.
வெளியிடவில்லை, இது வெளியீடு செய்யவில்லை, பிரதி வெளியீடு செய்யவில்லை.
இப்போ நாங்கள் எந்த அடிப்படையில் போலீசார் இந்த நாங்கள் கேட்கின்ற பொழுது இந்த முறைப்பாட்டாளர் போலீசார் இந்த இலக்கத்தின் கீழ் இந்த திகதியில் முறைப்பாடு செய்திருக்கிறார், இது தொடர்பில் தாங்களது நடவடிக்கை என்ன என்பதை தான் ஒரு முறையான விளக்கம் கூறலாக இருக்கும். இப்போ அவ்வாறான ஆவணங்கள் எங்களிடத்துல இதுவரைக்கும் அது பொதுவெளியிலையும் நான் பார்க்க இல்லை.
அந்த வைத்தியசாலையை நீங்கள் சென்று அன்று பார்வையிடுகின்ற பொழுது அந்த மருந்து களஞ்சிய சாலை இருந்த நிலைமை, அவ்வாறான நிலைமைகள் எல்லாம் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில்
இல்லை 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 இல்லை. நாங்கள் எங்களுடைய தெளிவாக அந்த அதாவது செயலாளர் சுகாதார அமைச்சு, வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர், யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார செயல் பணிப்பாளர் அடங்கிய அந்த கலந்துரையாடலில் நாங்கள் தெளிவாக சொன்னோம், நீங்கள் 30 பாகைக்கு குறைந்த
பிராந்திய சுகாதார பணிப்பாளர்
ஒரு என்ன சொல்றது, நாங்கள் ஒரு டெம்பரேச்சரில் வைத்திருக்கணும் என்று சொன்னால் அங்கே மருந்தகத்தில் அது தரையில் ஏனோ தான் என்று அது வைக்கப்பட்டிருக்கு.
டெம்பரேச்சர் வைக்க வேண்டிய குடிசைகள் மருந்தகத்தில் வைக்கப்படவில்லை.
அப்போ இந்த குவாலிட்டி பிரிட்ஜ் அதான் சொன்னேன், அக்சசிபிலிட்டி, அவைலபிலிட்டி, குவாலிட்டி. இந்த குவாலிட்டி நீங்கள் எப்படி உறுதிப்படுத்துவீர்கள்? அதுக்குரிய நடவடிக்கைகள் உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டும் என்கிற விஷயத்தை நாங்கள் அது அந்த அந்த களஞ்சிய அறை மட்டுமில்லை, இப்போ அது வந்து ஒரு பிரதான களஞ்சிய அறை, அதை விட ஒவ்வொரு விடுதிகளுக்கும் மருந்து வழங்கக்கூடக்கூடிய அந்த ஒரு களஞ்சிய அறையிலையும் அவ்வாறு தான் இருந்தது.
களஞ்சியம் அப்படியான பிரச்சனைகள்
மருந்துகள் தரையில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலைமை. ஒரே ஒரு இடத்தில், ஒரே ஒரு அறையில் மட்டும்தான் ஏசி, அதாவது ஏசி பூட்டப்பட்டிருந்தது.
கேஸு
அதில் 2 3 பழுது ஒன்று தான் அது ஒர்க் பண்ண.
குளிரூட்டப்பட்டது.
இப்போ இதெல்லாம் எங்களுடைய அறிக்கையிலையும் புகைப்படமாக எடுத்து வைத்திருக்கிறோம். இது
ஐரோப்பிய ஒன்றியமானது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிக்க தீர்மானித்துள்ளதாக இலங்கை வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஜூலை 26ஆம் தேதி முதல் அடுத்த 6 மாதங்களுக்கு இந்த தடை நீடிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக தேர்தல் ஆணையாளரின் கோரிக்கைக்கமைய பணத்தை வழங்க திரைசேரி தயாராக இருப்பதாக நிதி ராஜாங்க அமைச்சர் கலாநிதி ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
தேர்தல் ஆணையாளர் அலுவலகம் தேர்தலுக்காக கிட்டத்தட்ட 8 பில்லியன் ரூபாய் மதிப்பீட்டை அனுப்பியுள்ளதாகவும் கடந்த வரவு செலவு திட்டத்தில் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். அச்சிடும் பணிகள், பாதுகாப்பு பணிகள், எரிபொருள், வாக்குப்பெட்டிகள் அமைத்தல் போன்ற எந்தவொரு அவசர தேவைக்கும் இந்த பணத்தை விடுவிக்க திரைசேரி தயாராக இருப்பதாகவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து மதிப்பிடப்பட்ட செலவு அதிகரித்தால் நிச்சயமற்ற நடவடிக்கைகளுக்கு தற்போது பணம் இருப்பதனால் இதில் எந்த பிரச்சினையும் ஏற்படாது என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்சவை ஜனாதிபதியின் பணிமனைகளின் பிரதானி சாகல ரத்நாயக்க மற்றும் அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த ஆகியோர் இன்று விஜயராமாவில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவை பெற்றுக் கொள்வது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் திங்கட்கிழமை அரசியல் பிரிவுடன் கலந்துரையாடி தனது முடிவை அறிவிப்பதாக மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
குச்சவெளி இலந்தைக்குளம் மீள்குடியேற்ற கிராமத்துக்கு சொந்தமான காணியை விகாரைக்காக நேற்று அத்துமீறி துப்புரவு செய்ததை பாராளுமன்ற உறுப்பினர் MSF Taufiq உடனடியாக மாவட்ட செயலாளரின் கவனத்துக்கு கொண்டு வந்ததை அடுத்து அப்பணி இடைநிறுத்தப்பட்டது. இன்று குறித்த பகுதிக்கு கள விஜயம் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைய தினம் அக்காணியை பார்வையிடுவதற்காக கள விஜயம் மேற்கொண்டதுடன் அக்காணியை உரிய மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கும் நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். இன்றைய விஜயத்தின் போது கொச்சவழி பிரதேச செயலாளர் கே குணநாதன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்களான ஆசிக் பிளீஸ் அமீன், உயர்பீட உறுப்பினர் அன்சார் ஹாஜியார், இளைஞர் சேவை உத்தியோகத்தர் பமீஸ் ரஹீம், தலைவர் அசீஸ் மௌலவி, கூட்டுறவு அபிவிருத்தி உத்தியோகத்தர் அமீர் ஜஹான், கிண்ணியா இளைஞர் அமைப்பாளர் யர்சாத் ஏ மஜீத், யாசிர் மற்றும் பிரதேச மக்களும் கலந்து கொண்டனர்.
சிறுபான்மை கட்சி தலைவர்களை கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் சந்தித்து கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளார்.
இதன்போது ஜனாதிபதி தேர்தல் குறித்து கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம், பாராளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிர் மௌலானா, அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன், தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான எம்.ஏ. சுமந்திரன், ரா சாணக்கியன் மற்றும் எஸ் ஸ்ரீதரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தயாசிறி உள்ளிட்ட குழுவினர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் செய்துள்ள ஒப்பந்தங்களை முடிந்தால் வெளியிடுமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவுக்கு சவால் விடுத்துள்ளார்.
ஆகஸ்ட் 8ஆம் தேதி தயாஸ்ரீ உள்ளிட்ட குழுவினர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொள்வதற்கு ஒப்பந்தம் செய்து கொள்ள இணங்கியுள்ளதாக மைத்திரிபால சிறிசேன மேலும் தெரிவித்துள்ளார். தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமைக்கு தாம் மாத்திரமே பொறுப்பு என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்த கருத்துக்கு கண்டனம் தெரிவிப்பதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவர் மைத்திரிபால சிறிசேன விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ சுதந்திர கட்சியின் உறுப்பினர் அல்ல எனவும் அவரை சுதந்திர கட்சியின் வேட்பாளராக முன்னிறுத்துவதற்கு எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என்றும் தயாஸ்ரீ தெரிவித்திருந்தமை உண்மைக்கு புறம்பானது என மைத்திரி சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாசவை முன்வைக்கும் பிரேரணை தமது கட்சியின் நிறைவேற்று சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டதாகவும் மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக விஜயதாச ராஜபக்சவை நிறைவேற்று சபை நியமிப்பதற்கு முன்னரே யாப்பு ரீதியாக அவருக்கு கட்சி உறுப்புரிமை வழங்கப்பட்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டார். இந்த நிலையில் சுதந்திர கட்சியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஏலம் விடுவதற்கு ஒரு குழுவும் தமது தனிப்பட்ட அரசியல் லாபங்களுக்காக ஐக்கிய மக்கள் சக்தியுடன் காட்டிக் கொடுக்க மற்றொரு குழுவும் செயற்படுவதாகவும் மைத்திரிபால சிறிசேன குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழ் தேசிய வீரர்களின் 41வது ஆண்டு நினைவு தின நிகழ்வுகள் வவுனியாவில் முன்னெடுக்கப்பட்டது.
வவுனியா வைரவ புளியகுளத்தில் உள்ள தமிழீழ விடுதலை இயக்கத்தின் அலுவலகத்தில் இன்றைய தினம் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றது. 1983ஆம் ஆண்டு வெலிக்கடை சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்ட தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் தங்கதுரை, தளபதி குட்டிமணி, முன்னாள் போராளி ஜெகன் உட்பட 53 தமிழ் அரசியல் போராளிகள் இதன்போது நினைவு கூறப்பட்டனர். மேலும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் தங்கதுரை, தளபதி குட்டிமணி, முன்னணி போராளி ஜெகனிற்கு தீபமேற்றி மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. அத்துடன் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் நினைவு பேருரையாற்றினார். தமிழீழ விடுதலை இயக்கத்தின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் புருசின் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் மயூரன், கட்சி உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை இதுவரை 15ஆக அதிகரித்துள்ளது.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க ஆகியோர் போட்டியிடுகின்றனர். அத்துடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மைத்திரி அணி சார்பில் அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ, முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா, மௌபிம ஜனதா கட்சியின் தலைவரான தொழிலதிபர் திலித் ஜயவீர ஆகியோரும் களமிறங்க உள்ளனர். தொழிலதிபர் தம்மிக்க பெரேரா, பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் ஜனக ரத்நாயக்க, முன்னாள் அமைச்சர் ரோஷான் ரணசிங்க மற்றும் மிகிந்தலை ரஜமகா விகாரையின் தம்மரதன தேரர் ஆகியோரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க விருப்பத்தை வெளியிட்டுள்ளனர். அதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் கீர்த்தி ரத்ன சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவதற்கு நேற்று கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். இவர் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலும் சுயாதீன வேட்பாளராக போட்டியிட்டார். அனினவர் நிவகால் பெரமுன என்ற கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கு ஓசல லக்மால் அனில் ஹேரத் என்பவரும், இலங்கை தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிடுவதற்கு எஸ்.டி. லியனகே என்பவரும் நேற்றைய தினம் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இது தவிர வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் தேசிய கட்சிகள் பொது வேட்பாளரை நிறுத்தவுள்ளது. முன்னிலை சோசலிச கட்சியும் கூட்டணி சார்பாக வேட்பாளரை நிறுத்தவுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தனவின் பேரனும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உத்தேசித்துள்ளார். ஐக்கிய சோசலிச கட்சியின் சார்பில் ஸ்ரீதுங்க ஜெயசூரியவும் களமிறங்கவுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணத்தில் பிரபல வர்த்தகர்களை இலக்கு வைத்து பாரிய பண மோசடி இடம்பெறுவதாக போலீசாரால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தொலைத்தொடர்பு திணைக்களம் மற்றும் அரசு வங்கிகளின் பெயர்களை பயன்படுத்தி பண மோசடிகள் இடம்பெறுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தின் சில பகுதிகளில் உள்ள வர்த்தகர்களுக்கு தொலைபேசி அழைப்புகளூடாக இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இலங்கை தொலைத்தொடர்பு நிர்வாகத்தில் இருந்து அழைப்பை ஏற்படுத்துவதாக தம்மை அடையாளப்படுத்தும் மோசடியாளர்கள் நீங்கள் உங்களது தொலைபேசி கட்டணங்களை சிறந்த முறையில் செலுத்துவதன் காரணத்தால் உங்களுக்கு பரிசு வழங்கப்படவுள்ளது. அதற்காக உங்கள் அடையாள அட்டை இலக்கம், வங்கி கணக்கு இலக்கம் என்பவற்றினை தருமாறும் கோருகின்றனர். இந்த தரவுகள் வர்த்தகர்களினால் வழங்கப்பட்ட சிறிது நேரத்தில் ஒரு OTP இலக்கம் வங்கியின் பெயரிலேயே அனுப்பப்படுவதாகவும், சிலருக்கு வங்கிக்கு பணம் அனுப்பியது போன்று வங்கியின் பிரத்யேக செயலிக்கே தரவுகள் அனுப்பப்படுவதாகவும் வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்பின் மீள் அழைப்பெடுக்கும் மர்ம நபர்கள் அக்குறித்த இலக்கங்களினை கோருவதாக சுட்டிக்காட்டிய வர்த்தகர்கள் தாம் சந்தேகம் அடைந்து அந்த இலக்கத்தை மீள தொடர்பு கொள்ள முடியவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான மோசடியால் பாதிக்கப்பட்டவர்களை அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களில் அறிவிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
பொலிஸ் மா அதிபரின் சிக்கல் நிலைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே பிரதான பங்காளியாவார் என தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பில் இன்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர்கள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். இவ்விடயம் தொடர்பாக கருத்து தெரிவித்த சட்டத்தரணி சுனில் வட்டகல, போலீஸ் மா அதிபரின் பதவியை தற்காலிகமாக தடை செய்து உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவினை பிறப்பித்தது. அத்தோடு பொருத்தமான ஒருவரை பதில் போலீஸ் மா அதிபராக நியமிக்குமாறும் ஜனாதிபதிக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் அளித்த சட்டவிரோதமான வாக்களிப்பு காரணமாகவே இந்த சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த சிக்கலின் பிரதானமான பங்காளியாவார். தேசபந்துவின் நியமனம் இடைநிறுத்தப்பட்டுள்ள போதிலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தரப்பிலிருந்து பதில் போலீஸ் மா அதிபர் ஒருவர் தொடர்ச்சியாக எந்த ஒரு அணுகலையும் காணக்கூடியதாக இல்லை. இதன் காரணமாக நாட்டு மக்களிடையே பாரதூரமான ஐயப்பாடு தோன்றியுள்ளது. JR ஜெயவர்தனவின் காலத்தில் உயர் நீதிமன்றம் மீது கல்லறிந்த வரலாறு இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சவின் காலத்தில் தமக்கு சார்பற்ற தீர்ப்பினை வழங்கியமைக்காக பிரதம நீதியரசர் ஷிராணி பண்டாரநாயக்கவை குற்ற பிரேரணை ஒன்று மூலமாக அவர்கள் விரட்டி அடித்தார்கள். அரசாங்கத்தின் தேவை உயர் நீதிமன்றத்தினால் ஈடேறாத சந்தர்ப்பங்களில் நிறைவேற்றுத்துறை இடையீடு செய்து வேறொரு முரண்பாட்டினை உருவாக்குகின்றது. இந்த தீர்ப்பினால் அரசாங்கம் நீதிமன்றத்துடன் முரண்பாட்டு நிலையொன்றிற்கு செல்ல முயற்சிப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பினை அமைச்சரவையின் முன்னிலையில் ஆய்வுக்குட்படுத்துவதாக நேற்று கூறப்பட்டிருந்தது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பினை அமைச்சரவையில் ஆய்வுக்குட்படுத்துவது அர்த்தமற்ற செயலாகும். அத்தோடு உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு எந்த விதத்திலும் தேர்தலை பிற்போட காரணமாக அமையாது என்பதை நாம் மக்களுக்கு எடுத்துரைக்கின்றோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
சற்று முன் கிடைத்த செய்தியொன்று.
கருப்பு ஜூலை படுகொலையின் 41ஆம் ஆண்டு நினைவேந்தலும் பொதுக்கூட்டமும் யாழில் இன்று மாலை நடைபெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஏற்பாட்டில் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் விந்தன் கனகரட்னம் தலைமையில் யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்க மண்டபத்தில் இவ்நினைவேந்தல் கடைபிடிக்கப்பட்டது. இதன்போது கடந்த 1983ஆம் ஆண்டு ஜூலை 25, 27ஆம் திகதிகளில் வெலிக்கடை சிறையில் படுகொலை செய்யப்பட்ட 53 அரசியல் கைதிகள் உள்ளிட்ட அனைவரையும் நினைவு கூர்ந்து நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் வெலிக்கடை சிறையில் கொல்லப்பட்டவர்களின் உறவினர்கள் பொதுச்சுடரை ஏற்றி வைத்ததைத் தொடர்ந்து நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த ஏனையவர்களும் சுடரேற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இவ்நினைவேந்தல் நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினரும் தர்மலிங்கம் சித்தார்த்தன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சுரேஷ் பிரேமச்சந்திரன் மற்றும் ஸ்ரீகாந்தா உள்ளிட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்கள், உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் மற்றும் ஜூலை கலவரத்தில் கொல்லப்பட்டவர்களின் உறவினர்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் பயணித்த வாகனம் கிளிநொச்சியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இன்றைய தினம் பிற்பகல் கிளிநொச்சி A9 வீதி 155 கட்டை பகுதியில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனின் சொகுசு வாகனம் எதிர் திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியுள்ளது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினரின் வாகனத்துக்கும் மோட்டார் சைக்கிளுக்கும் சிறிய அளவில் சேதம் ஏற்பட்டுள்ளது. எனினும் எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது.
தமிழ் வேட்பாளர் நியமனம் வந்ததன் பிற்பாடு வடக்கு கிழக்கில் உள்ள ஒவ்வொரு தமிழர்களுடைய வாக்குகளும் மிக சிறப்பான ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் பெருமையடைய வேண்டும், பெருமை கொள்கிறோம் என EPRLF கட்சியின் சிரேஷ்ட உபதலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினருமான ரா. துரைரட்னம் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.